Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? எந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது endoscope camera. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா பலவிதமான வேலைகளில் பலவிதமான இடங்களில் அதோட வேலையோட தன்மையை பொறுத்து பயன்படுத்துவாங்க. வெட்டினரி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் கற்றுக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கருவியை பயன்படுத்தி அவங்களுக்கு தெளிவான தகவலை கொடுப்பாங்க. இதே போல் நிறைய இடங்களில் பயன்படுத்துவாங்க. அதாவது தொண்டை அறுவை சிகிச்சை இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாமே இந்த endoscope கேமராவை தான் பயன்படுத்துவாங்க. அது கேமராவோட சைஸ் மற்றும் மாடுலேஷன் எல்லாமே கொஞ்சம் மாறுபடும். ஸோ பொதுவாக endoscope அப்படின்றது சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஒரு வாட்டர் ப்ரூஃப் camera. இந்த கேமரா எப்படி ஒர்க் ஆகும், எந்த மாதிரி இருக்குது, இதோட பயன்பாடு, இது எங்கே பை பண்ணுறது அப்படின்றத ஓவராலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இந்த endoscope கேமராவுக்கான பாக்ஸில் பார்ப்போம். இதில் மேட் இன் சைனா அப்படின்றத இவங்களே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்துட்டு ஒரு சைனா ப்ராடக்ட்டு, ஹெச்டி கேமரா. அது இது வந்துட்டு மூணு விதமான இடங்கள்ல பயன்படுத்த முடியும். ஸ்மார்ட் ஃபோன்லன்னு பார்க்கும்போது ரெண்டு விதமாக, அதாவது போர்ட் சி போர்ட் சியில் பயன்படுத்திக்கலாம். மைக்ரோ யூஎஸ்பி சாம்சங் இதே போல் வரக்கூடிய மொபைலுக்கு வரும். நார்மல் கேபிள் அதுலேயும் பயன்படுத்திக்கலாம். உங்கள் மொபைல் ஓடிஜி சப்போர்ட்டடாக இருந்தால் போதும். அதே நேரத்தில் உங்கள் மொபைல் லேட்டஸ்ட் வெர்ஷனாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓல்டு வெர்ஷனில் இருக்குது அப்படின்னா நிறைய டிவைஸ்க்கு செட் ஆகாமல் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி endoscope அப்படின்றதுல, அதாவது மொபைலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம சிஸ்டத்தில் கூட இதை நம்ம கனெக்ட் பண்ணி இதை நம்மள யூஸ் பண்ணிக்க முடியும். இதுலேயே ஃபியூச்சர் சொல்லியிருப்பாங்க, இது எந்த மாதிரி கேபிள் லென்த் இது எல்லாமே. இந்த பாக்ஸ்லேயே பாருங்கள், இந்த கேமராவோட டயா பார்த்தீங்க அப்படின்னா செவன் எம்எம் டயாவில் ஒன் மீட்டர் லென்த்தில் இருக்குது. இது வந்துட்டு ஒரு சாஃப்டான ஒயர் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இது உள்பகுதியில் எந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இது ஆல்ரெடி ஓப்பன் பண்ணது தான். இதில் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா டூல்ஸ் கொடுத்துருக்காங்க, அட்டாச்மெண்ட்டு. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத கண்டினியூவாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னதாக யூசர் மேனுவலை பார்த்துருவோம். இந்த கேமரா வந்துட்டு நேரடியாக உங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. இதுக்குன்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணும். அதுக்கான யூசர் கைடுன்னு கூட அதை சொல்லலாம். இது வந்துட்டு சிஸ்டத்தில் எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத சிஸ்டத்துக்கான ஃபார்மேட் எங்கே சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட சிஸ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய கேமராவை பொறுத்து அவங்களே அதுக்கான யூசர் மேனுவலில் என்ன சொல்லணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோனுக்கான இதுலன்றதுனால இந்த பகுதியில் ஸ்மார்ட் ஃபோனுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் லெவல்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு ஐபி சிக்ஸ்டி செவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேட்டலாக் பிரகாரம் பார்க்கும்போது நம்மளது இந்த கேமரா ஒரு மீட்ரு ரேஞ்சு ஆழத்தில் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் முப்பது நிமிஷம் கண்டினியூவாக ரன் பண்ணிக்க முடியும். இதில் கேமராவுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஃபார்மேட் ஜேபக்லையும் வீடியோ எடுக்கக்கூடிய ஃபார்மேட் ஏவிஐலையும் சூட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டருன்னு பார்க்கும்போது X P, Windows seven, eight, Vista, iOS இதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தேவைப்படக்கூடிய endoscope கேமராவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அப்ளிகேஷனை ரெண்டு விதமாக டவுன்லோட் பண்ண முடியும். ஒன்று இந்த கியூஆர் யூஸ் பண்ணி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பிளே ஸ்டோரில் என்ஸ்கேம்னு டைப் பண்ணுறது மூலியமாக எடுத்துக்க முடியும். இப்போ நார்மலாக கியூஆர் யூஸ் பண்ணி எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது பிளே ஸ்டோரில் எப்படின்றத பார்த்துருவோம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய மொபைலில் சர்ச் பண்ணுங்க. இதில் ஸ்கேனர் அப்படின்றத சர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா வந்துடும். இப்போ நான் ஸ்கேனர் அப்படின்றத எடுத்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு இந்த கியூஆரை வந்துட்டு ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஷோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ இது வந்துட்டு ஒரு ப்ரௌசரை கேட்குது. இப்போ ஓப்பன் ப்ரௌசர் அப்படின்றத கொடுத்துறேன். இதில் ஆண்ட்ராய்டு கூகுள் அப்படின்றத டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு இதே போல் ஷோ ஆகும். இதில் இன்ஸ்டால் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டால் ஆகிடும். இதே இதை இப்போ பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி கூட சர்ச் பண்ணி பார்ப்போம். சர்ச்சில் வந்துட்டு இன்ஸ்கேம் அப்படின்றத சர்ச் பண்ணுங்க. ஆல்ரெடி சர்ச் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ஷோ ஆகுது. இப்போ இந்த இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இதை டவுன்லோட் இருக்கிற நேரத்தில் ஒரு சில அட்டாச்மெண்ட் எல்லாம் எப்படி ஃபிட் பண்ணுறது, யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். அடுத்ததாக இது கூட எக்ஸ்பெரிமெண்ட்டையும் டைரெக்டாக பார்த்துருவோம். இது ஒரு பக்கம் டவுன்லோட் ஆகட்டும். இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான கேபிளை கொடுத்துருப்பாங்க. endoscope கேமராக்கான கேபிள் இதே போல தான் கொடுத்துருப்பாங்க. இந்த பின்னை நீங்கள் ரிமூவ் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்துட்டு மைக்ரோ யூஎஸ்பின்னு சொல்லக்கூடிய டைப்புக்கு நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது வந்துட்டு ஓல்டு மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இதே போல தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சவுண்ட் வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா கனெக்ட் ஆச்சுன்னு அர்த்தம். இதை வந்துட்டு நீங்கள் நார்மலாக சிஸ்டத்தில் பிசியில் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். பிசி, லேப்டாப் எதில் வேணுமாலும் யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப வந்துட்டு ஒரு கார்னர் அமைக்க பிடிச்சி கீழே தள்ளும் போது ரிலீஸ் ஆகிடும். இதே டைப்பை பாருங்கள், உங்களுக்கு எந்த பக்கம் இருக்கணும் அப்படின்றதுக்கு இவங்களே அதே போல தான் பின் பண்ண மாதிரி இந்த கேபிளோட லெக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா முறுக்கு ஏறுற மாதிரி இருக்கும். முறுக்கு ஏறாமல் இருக்கிறதுக்காக ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக எடுத்து ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வச்சு அமுக்கிடுங்க. இப்போ இது நீங்கள் போர்ட் சி, இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணக்கூடிய சார்ஜர் எல்லாமே ஸ்மார்ட் ஃபோனுக்கு போர்ட் சியில் வருது. நீங்கள் இதை பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது கேமரான்னு பார்க்கும்போது கொஞ்ச தூரத்துலேயே ஒரு பட்டன் செட்டிங் மற்றபடி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய லைட் எல்இடி வந்துட்டு இந்த கேமராவில் பாருங்கள், எல்இடி லைட் இருக்கும். இந்த லைட்டோட வெளிச்சத்தை வந்துட்டு கூட்டவோ குறைக்கவோ உங்களால் செய்ய முடியும். அடுத்தது கேமரான்னு பார்க்கும்போது இந்த கேமராவோட நுனிப்பகுதியில் சில மறைகள் இருக்க மாதிரி பார்க்க முடியும். இந்த மறைகளை யூஸ் பண்ணி நம்ம அட்டாச்மெண்ட்டை ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு தான் இந்த இருக்கக்கூடிய டிப் ராடு இதெல்லாமே எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த டிப் ராடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிப் ராடில் மேக்னெட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இன்சைடில் பார்த்தீங்கன்னா மேக்னெட் இருக்கும். இந்த மேக்னெட் வந்துட்டு ஓரளவு ஹோல்டு ஓகேன்னு சொல்லலாம். நான் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட லோடு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிராம் முப்பது கிராம் லோடை கூட தூக்கி பார்த்தேன், சூப்பராக எடுத்துக்கிச்சு. இப்போ வந்துட்டு உங்களுக்கு சாம்பிளுக்காக வேண்டி இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்துட்டு எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னா இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த அட்டாச்மெண்ட்டோட ஒரு பகுதியில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயரமான திட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த திட்டோட உள்பகுதியில் அந்த ராடு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அட்டாச்மெண்ட்டில் வந்துட்டு இது படிமானமாக வந்துடும். இதே போல் இப்படி படிமானமாக வந்ததை கேமராவோட பகுதியில் வந்துட்டு இப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணால் ஃப்ரீயாக போகும் வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த டிப், அதாவது இந்த ராடு இருக்கு இல்லையா, அந்த ராடில் ஒரு பகுதி பாருங்கள் ரொட்டேட் ஆகிற மாதிரி ஸ்டீல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டீல் வந்துட்டு பாருங்கள் மேல் பகுதியில் இருக்க மாதிரி வச்சு தூக்கி இப்படி பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா டைட் ஆகிக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இந்த ராடு வந்துட்டு மேல் பகுதியில் இருக்க மாதிரி இருக்கணும். அப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஓகே. இப்போ ஹோல்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும். அதுக்குன்னு இதில் ஓவர் லோடு எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியாது. இந்த கேபிள் லென்த்துக்கு லோடு தாங்குற அளவுக்கு பேஸ் பண்ண மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்துட்டு கேமராவோட கனெக்ட் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ளீஸ் கனெக்ட் the device அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு இந்த ஓடிஜி கேபிள் வந்துட்டு கனெக்ட் பண்ணிவிடுவோம். இதுக்கு உங்கள் மொபைல் வந்துட்டு ஓடிஜி கேபிள் சப்போர்ட்டடாக இருந்தால் போதும். ஓல்டு வெர்ஷனுக்கு சூட் ஆகாது. பர்மிஷன் அலோவ் பண்ணி ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டல் அடித்த மாரி ஷோ ஆகும். அதாவது கேமராவோட பகுதி இருக்குது. இதை வந்துட்டு நான் இந்த வெளிச்சத்தில் காட்டுறேன் அப்படின்னா உங்களுக்கு சரியாக தெரியாது. இதை கொஞ்சம் பிரைட்னஸ் வச்சுக்கிறேன். இதில் இருக்கக்கூடியது வந்து ஜம்ப் ஓவர் அப்படின்றத கொடுத்து ஜம்ப் ஓவர் கொடுத்து கேன்சல் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மேக்னெட் நடுப்புற தெரியுது. அதே போல் பார்த்தீங்கன்னா மூவிங் வந்துட்டு உங்களுக்கு தெரியுது. இந்த பேப்பரை கூட நான் வச்சு கீழே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதாவது நீங்கள் நார்மலாக ஒரு விஷுவலில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சு கொள்ளாது. இது வந்துட்டு சின்ன சின்ன பைப்பு மற்றபடி இடத்துக்கு பயன்படுத்துறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பயன்பாட்டில் இதுங்கும் போது உங்களுக்கு அடைப்பு எடுக்கிறதுக்கோ இல்லை கீழே விழுந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரூ எடுக்கிறதுக்கோ அந்த மாதிரி ஒரு மெட்டல் ஐட்டத்துக்கு இந்த மேக்னெட்டை பயன்படுத்தலாம். இது மூவிங்கில் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்றத. இது மூவிங்கில் அப்படியே இருக்கட்டும். உதாரணத்துக்கு ஒரு பைப்புக்குள்ளே நம்ம விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒயரிங் பைப்பை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட டிப்பை வந்துட்டு உள்ளார விட்றேன், எப்படி இருக்குன்றதை பாருங்க விஷுவில். இப்போ டார்க்காக இருக்கா? இப்போ வந்துட்டு நமக்கான அட்ஜஸ்டபிள் இது கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான பிரைட்னஸ் அதிகப்படுத்துகிறேன் பாருங்க.
இப்போ பிரைட்னஸ் வந்துட்டு ஃபுல்லாக நான் அதிகப்படுத்தியிருக்கேன். உள்ளார போகும்போது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இதில் வந்துட்டு இப்போ தூசு இதெல்லாம் இருக்கிறதுனால இதாகுது. நடுப்புற பார்த்தீங்கன்னா மேக்னெட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹோல் சின்னதாக தெரியிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சுற்றி கூட காட்டுறேன் பாருங்க. அதே மேக்னெட்டை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃப்ரீ ஆகிட்டு இருக்கும். இப்போ வந்துட்டு மேக்னெட்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா பின்பகுதியில் அந்த லெக்கை அமுக்கி பிடிச்சி பின்பகுதியில் அப்படி தள்ளுங்க, லூஸ் ஆகிடும். அப்படியே வெளியில் எடுத்து வச்சிடலாம். அதே போல தான் இந்த ஹூக்கை நீங்கள் செட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ஹூக்கும் அதே போல் இப்படி வச்சுட்டு கரெக்டாக பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு சிம்பிளான மெத்தடில் இப்படி இழுத்து லாக் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவில் வந்துட்டு இதை கூட்டிக்கோ குறைச்சிக்கோ முடியும். அதாவது இந்த லென்த் எனக்கு வேணான்ற பட்சத்தில் இதை நீங்கள் வந்துட்டு லூஸ் பண்ணிட்டு இப்படி பக்கத்தில் வச்சு கூட இதுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். அதிகபட்சம் ஒரு ஒரு இன்ச்சு கேப் வரைக்கும் நம்மளால கூட்ட குறைக்க முடியுது. இப்போ இது வந்துட்டு இதுக்கு போதுமான ஸ்ட்ராங் ஓரளவு இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் இதுக்குள்ள இன்சுலேஷன் டேப் பண்ணிக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் கூடுதலான கிரிப் இருக்கும். இதில் ஒருவேளை பின்னு ரிமூவ் ஆகுது அப்படின்னா அந்த வெயிட்டோட சேர்ந்து அந்த பின்னும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த பைப்புக்குள்ள விட்டு பார்ப்போம். நார்மலாக பாருங்க, இப்போ நான் வந்துட்டு ஹூக் வச்சிருக்கேன். ஹூக் வந்துட்டு அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரிஞ்சு கொள்ளாமல் இருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திட்டுல தெரியும், இந்த இடத்துல சின்னதாக மட்டும்தான் தெரியுது, அதுதான் ஹூக்கு. ஏன்னா நம்ம ஆப்போசிட்டாக பிரட்டி வச்சிருக்கிறதுனால அப்படி தெரியுது. இப்போ உள்பகுதியில் பைப்பில் விட்றேன். இப்போ எப்படி இருக்குன்றதை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஹூக்கை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மிரர் camera இருக்கு இல்லைங்களா, அந்த மிரர் camera வந்துட்டு செட் பண்ணி பார்ப்போம். இது வந்துட்டு மர டைப்ல இருக்கும். நம்ம வந்துட்டு மரையை கூட்டவோ குறைக்கவோ செய்யணும். இப்போ வந்துட்டு நான் மரையை அட்ஜஸ்ட் பண்ணி லாக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பைப்புக்குள்ள விட்றேன். சுத்தமாக அந்த கண்ணாடி கண்ணாடியோட எஃபெக்ட்னால நமக்கு ஒன்றுமே தெரியலன்னு சொல்லலாம். எந்த ஒரு விசிலுமே அந்த அளவுக்கு கிளியராக இல்லை. நம்ம ஆல்மோஸ்ட்டாக அதை நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு வெளியில் எடுத்து கூட விசில காமிக்கிறேன். ஆனால் பாருங்கள், அந்த விசிலுக்கு வந்துட்டு மிரர் அந்த இடத்துல தான் இருக்குது. நான் மிரருக்கு நேராக கையை ஆட்டுறாம பிடிக்கிறேன். ஆனால் அந்த லைட் வெளிச்சத்துக்கு எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் தெரியல. லைட்டு வெளிச்சத்தை நம்ம டிம் பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. லைட் வெளிச்சத்தை டிம் பண்ணும்போது நமக்கு ஓரளவு கிடைக்குது மூவ்மெண்ட்டு. அதாவது எனக்கு வெளிச்சத்தில் தேடுறோம் அப்படின்னா நமக்கு வெளிச்சத்தில் நமக்கு இது யூஸ் பண்ணவே தேவையில்லை. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இந்த மிரரே தேவைப்படாது. ஏன்னா லைட்டை டிம் பண்ணால் மட்டும்தான் நமக்கு இந்த கை ஆட்டினா கூட மூவ்மெண்ட் தெரியுது. லைட் இதில் ஆன் பண்ணும்போது இதில் வரக்கூடிய வெளிச்சமே ரெஃப்ளெக்ட் ஆகிறதுனால இதோட வெளிச்சமே கேமராவை ஃபுல்லாக லென்ஸ் பாதிக்குது. அதனால நம்மளால அடுத்த விசுவலை பார்க்க முடியல. அதனால இந்த மிரரும் நமக்கு தேவைப்படாது.
நமக்கு வந்துட்டு மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மிரரு, ஹூக்கு, மேக்னெட்டு, இந்த ராடு எதுவுமே நமக்கு தேவைப்படாது. நம்ம வாங்கின பயன்பாடு என்னன்னு பார்க்கும்போது மாட்டோட கர்ப்பப்பை எப்படி இருக்குது, அதோட endoscope கண்ணுக்குட்டி எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். இது என்னோட ஆர்வத்துக்காக நான் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, ரியலாக எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதாவது செனை பார்க்கறதுக்கு எப்படி விடுறாங்களோ அதே போல் நம்ம விடுறோம், யூஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு இந்த முன்பகுதியில் கேமராவில் சாணம் ஏதாவது படியுதுன்ற பட்சத்தில் நம்ம வந்துட்டு இப்படி ரிமூவ் பண்ணிட்டுன்ற பட்சத்தில் நமக்கு ஃப்ரீ ஆகிடும். நமக்கு தான் அங்கே ரிமூவ் பண்ணாலும் பிடிச்சாலும் நமக்கு லைவாக வந்துட்டு இதை பார்க்க முடியும். ஸோ அதனால் நமக்கு அந்த பிரச்சனை இருக்காது. மாட்டுக்கான அரைப்பகுதியில் விடும்போது நமக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்றதை பார்த்துக்கலாம். இப்போ எல்இடிக்கு லைட்டுக்கான வெளிச்சத்தை அதிகப்படுத்திருக்கேன். போடும்போது தெரியும் உங்களுக்கு பைப்போட இது எந்த மாதிரி இருக்குன்ட்டு. பைப் வந்துட்டு பார்க்கலாம் ஒரே பிளைனாக இருக்கிறதுனால உங்களுக்கு விசுவல் அப்படி தான் இருக்கும். அதே நீங்கள் உள்ளார டெக்ஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது இருக்குன்ற பட்சத்தில் உங்களால் முழுசாக ஃபீல் பண்ண முடியும். இப்போ பைப்புக்குள்ளே போயிட்டுருக்கு. பைப்புக்குள்ளே பார்க்கும்போது தெரியும் அதோட அரைப்பகுதி இதெல்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி, உள்பகுதியில் எந்த மாதிரி தூசு இதெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். இந்த endoscope camera வந்துட்டு அமேசானில் எல்லாத்தாலையுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டுன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது. இது வந்துட்டு ஏவிஐ ஃபார்மேட்டுன்றதுனால நீங்கள் அந்த மாதிரி டைப் வேணுன்ற பட்சத்தில் பார்த்து வாங்குவாங்க. இந்த endoscope கேமராவில் நிறைய வேரியன்ட் இருக்குது, நிறைய குவாலிட்டி இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த camera பற்றி ஓவராலாக ஒரு இது பார்த்தாச்சு. உதாரணத்துக்கு இந்த பாக்ஸுக்குள்ளே கூட பாருங்கள், விட்டு காட்டுறேன். இதோட உள்பகுதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் லைட் வெளிச்சத்தில் பார்க்கும்போது ஓகே, இப்படி ஆஃப் சைடில் பார்க்கும்போது டார்க்காக தான் இருக்கும். இப்போ இது உள்பகுதியில் போகும்போது எந்த மாதிரி விசுவல் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். நம்ம வந்துட்டு மாட்டோட உள்பகுதி அறையில் விட்டு பார்க்கும்போது கண்ணுக்குட்டியோட வளர்ச்சியெல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படின்றது எனக்கும் தெரியல. ஸோ அதை எப்படி இருக்கும் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்றது ஒரு ஆசைக்காக தான் வாங்கியிருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ரியலாகவும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஏன்னா நம்ம நான் வாங்கினோட பயன்பாடே அதுதான், ட்ரை பண்ணுறதுக்காக தான். அதே நேரத்தில் இப்போ வந்துட்டு இந்த camera பட்டனை வந்து நம்ம அமுக்கும் போது இங்கே இருக்கக்கூடியது விஷுவலாக ஃபோட்டோ எடுத்துரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லுன்னு வந்திருக்கும். இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களால் ரெக்கார்டும் பண்ணிக்க முடியும், ரெக்கார்டும் பண்ணிக்கலாம். இதே போல் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது வந்துட்டு வேணுங்கிற சைஸுக்கு உங்களால் ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் எல்இடி வந்துட்டு ஹெவியாக யூஸ் பண்ணுறன்ற பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் யூஸ் பண்ணாலே, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் யூஸ் பண்ணாலே இந்த கேமராக்கான பாடி பார்த்தீங்க அப்படின்னா லேசாக ஹீட் இருக்குது. அந்த ஹீட்டுன்னு பார்க்கும்போது இந்த கையை தேய்க்கும் போது ஒரு நார்மலான ஒரு சூடு ஃபீல் ஆகும் இல்லையா, அந்த சூடோட அளவுக்காக அதே போல் ஃபீல் பார்த்தீங்கன்னா அந்த கேமராவை சுற்றி என்னால் உணர முடியுது. இதை ஏற்கனவே செக் பண்ணிடுறேன்னா அப்பவும் என்னால் அந்த ஃபீலை ஃபீல் பண்ண முடிஞ்சுது, இப்பவும் என்னால் ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்லலாம்.
இருந்தாலும் நமக்கு இந்த ரேட்டுக்கு இந்த கேமரா ஒர்த் அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு விதமான சைட்டில் பல்வேறு விதமான ரேட்டில் இருக்குது. வெளிச்சத்தை உங்களால் பாருங்கள், எந்த அளவுக்கு கூட்டலாம் குறைக்கலாம் அப்படின்றத. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த endoscope கேமராவை கால்நடைகளை எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்தலாம். இந்த endoscope camera வாங்கினதே கால்நடைகளுக்கு பயன்படுத்த தான். ஸோ இது எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, ஒர்த்தாக இருக்கா இல்லையா அப்படின்றத இன்னும் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய ரெகுலரான அப்டேட்டான வீடியோஸை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலரான அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.